கவினின் ஆணவ படுகொலை, அன்பு தம்பி கவினின் ஆணவ படுகொலை வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக அரசு, ஒன்றிய அரசு, சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று, ஆணவ படுகொலைக்கு எதிராக ஏற்று, சட்டம் ஏற்று, மத்திய ஒன்றிய அரசுகளே,
மத்திய ஒன்றிய அரசுகளே,
மத்திய ஒன்றிய அரசுகளே, ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் ஏற்று, சட்டம்
மத்திய ஒன்றிய அரசுகளே, ஆணவ படுகொலைக்கு எதிராக
நடத்தினார்கள். அதனால் எந்த மக்களும் பாதிக்கப்படவில்லை. அடித்தட்டு மக்களாக நாங்கள் இருக்கிற நாங்கள் இஸ்லாமியர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் பௌத்தர்களாக மாறியதனால் நாங்கள் முன்னேறி இருக்கிறோம். பிறந்த மண், அண்ணா ஆட்சி செய்த மண், தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி செய்த மண், தமிழ்நாட்டுக்கு ஆண்டு இந்த ஆவண தடை சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும்.
விரும்புகிறவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள். சகோதரத்துவத்தை வலியுறுத்துகிறவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள். அந்த போன்ற கொடூரமான சிந்தனைகளை விதைப்பவர் விடுதலை சிறுத்தைகள் அல்ல. சகோதரத்தை பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தும். ஆகவே புதிய சட்டம் உடனடியாக மாநில அரசு இயற்ற வேண்டும். இந்த சட்டத்தின் மூலம் எப்படி வன்கொடுமை சிறப்பு சட்டங்கள்லாம் இருக்கிறதோ அதே போல் இந்த சட்டம். ஆகவே இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து முடிந்தவுடன் மாநில அரசு சட்டம் இயற்ற நம்பிக்கை.
எழுச்சி தமிழர் அண்ணன் அவருடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆணவ படுகொலைகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் ஒன்றிய அரசையும் தமிழ்நாடு அரசையும் நாங்கள் வற்புறுத்தி கேட்டுக்கொள்வது, ஆணவ படுகொலைகளை கண்டிப்பதற்கு கடுமையான ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும். இது வட மாநிலங்களில் பரவி கிடந்த இந்த ஆணவ கொலைகள் இன்றைக்கு தமிழகத்திலும் பரவ ஆரம்பித்து விஷமாக பரவி கொண்டிருக்கிறது. இதை தடுக்கின்ற விதமாக தமிழ்நாடு அரசு தனி கவனம் செலுத்தி உடனடியாக ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களும் மற்ற தோழர்களும் தொடர்ந்து சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அதை அரசு செவிசாய்ப்பதில்லை. இப்பொழுது தொடர்ந்து படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அவருடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு முழுமையாக தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் வைத்து இதை தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றோம். இதை தொடர்ந்து கோரிக்கை வைக்கின்ற இந்த கோரிக்கையை அவர்கள் அலட்சியப்படுத்தினால் அடுத்த கட்டத்தை போராட்டத்தை நோக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சி நகரும் என்பதையும் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். என்னுடைய பேர் அப்துல் நாசர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கட்சியுடைய மாநில அமைப்பு செயலாளர்.